Hi friends, welcome to Kolkata Tamizhachi. நாங்கள் chhattisgarh வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்ட விஷயம் இது, home Tour போடுங்க home Tour போடுங்கன்னு. இன்றைக்கி home Tour தான் பார்க்க போகிறோம். இந்த chhattisgarh வீட்டுக்கு வந்து நான் நிறைய புது புது விஷயங்கள் கவனிச்சிருக்கேன், அது உங்களுக்கு காட்ட போகிறேன். ப்ளஸ் வீட்டையும் நல்லா சுற்றி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் எங்கள் வீடு, எங்கள் தெரு பாருங்கள். எங்கள் வீட்டில் தான் கார்னரில் வயசானவங்களாம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு திண்ணை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் நேம் போர்டு போட்டிருக்காங்க. அங்கே பாருங்கள், அது செகண்ட் ஃப்ளோர், அதில் தான் நாங்கள் இருக்கோம். மேலே தேர்ட் ஃப்ளோர் மொட்டை மாடி. இப்போ உள்ளே போகலாம்.
आवे सोनू दो मिनट जी।
இங்கே வந்து கேட் இருக்கும். கேட் எப்பவுமே மூடி தான் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், அழகாக கோலம் போட்டு வச்சுருக்காங்க பெயிண்டில். கேட்டு கேட்லேருந்து இப்போ உள்ளே வந்திருக்கோம். இது பாருங்கள், நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன் இல்லையா, chhattisgarhல பெண்களோட கைத்தொழில் இந்த மாதிரி மேட் பண்ணுறது. இது எங்கள் ஹவுஸ் ஓனரே கையில் பின்னுனது, பின்னி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சின்னதாக சொம்பில் தண்ணி ஊற்றி பூ போட்டு வச்சுருக்காங்க. இப்போ படிக்கட்டு ஏறி மேலே போனோன்னா எங்கள் வீடு. நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க என்னென்ன இருக்குன்ட்டு. இப்போ மேலே ஏறி வந்துட்டேன். ஃபுல்லாக டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க பாருங்கள். எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து டைல்ஸ் மேஸ்திரி, ஸோ அதனால ஃபுல்லாக டைல்ஸ்லேயே போட்டு வச்சுருக்காரு. இங்கேருந்து பார்த்தா காய்கறி தயிர் எல்லாம் விற்றுட்டு வரோம். என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்து வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து இந்த திரும்புகிற இடம் இருக்கு இல்லையா, அதில் வந்து சின்னதாக ஒரு வேஸ்டெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இடம் மாதிரி வச்சுருக்காங்க. அவர் மேஸ்திரின்றதால இந்த மாதிரி பக்கெட்டு, இது என்ன பாண்டுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் இருக்குது. மண்வெட்டி அதெல்லாம் வச்சுருக்காரு பாருங்கள். இப்போ மேலே போனோன்னா எங்கள் வீடு, இதுதான் எங்கள் வீடு. ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வெளியிலேருந்து ஆரம்பிக்கலாம். இங்கே வந்து செப்பல் ஸ்டாண்ட் வச்சுருக்கோம். தாழ்பால் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஊரில் இங்கே ஒன்று வச்சு அப்படி தான் போடுவோம். பட் ஆனால் அதெல்லாம் இல்லாமல் கூட இது அப்படியே பாருங்கள் போகல, அப்படியும் வரல, அது மாதிரி இருக்குது. இங்கே இந்த மாதிரி தாப்பால் தான் இருக்குது. இந்த மாதிரி தாப்பால் நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள், நான் இங்கே தான் பார்க்குறேன். இந்தியன் டாய்லெட்டு, அதுக்கப்புறம் வாஷ் பேஷனோடு இருக்குது.
அப்படியே வாங்க உள்ளே போகலாம். எல்லா இடமும் பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி டைல்ஸ் தான் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டைல்ஸ் தான். இவ்வளோ தூரத்துக்கு டைல்ஸ் போட்டு மேலே வந்து சின்னதாக ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. அது க்ளோஸ் பண்ண முடியாது, கதவே கிடையாது. அந்த மாதிரியான ஜன்னல். சன்சை சன்ஷேட் மட்டும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து கொசுவலை மாதிரி அடிச்சிருக்காங்க. கொசுவெல்லாம் உள்ளே வராது, அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. ஏன்னா பக்கத்தில் இடம் இல்லை, அந்த அதனால வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஜன்னல் தான் வச்சுருக்காங்க. அது இருந்தாலும் கூட எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் என்ன சொல்கிறது, காற்று இல்லாமல் அந்த கஷ்டப்படுற மாதிரிலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. அப்புறம் இங்கே கடிகாரம், ஸ்லாப் எல்லாம் நிறைய இருந்துச்சு. இதுலேயே நாங்கள் பூஜை ரூம் செட் பண்ணிக்கிட்டோம். இங்கே பாருங்கள், வெஸ்ட் பெங்கால்லேருந்து இந்த பிள்ளையார் வந்திருக்காருங்க. நாங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பிள்ளையார் வாங்கியிருந்தோம். எங்கள் பாப்பா கரைக்கக்கூடாது, அழகாக இருக்கார் அப்படின்னு அழுதாலா, அதனால நாங்கள் அப்படியே வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அங்கே விட்டுட்டு வர எங்களுக்கு மனசு இல்லை, அதனால இங்கேயே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது எங்கள் குலதெய்வ ஃபோட்டோலாம் வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே அந்த சீதா கல்யாண வைபோகம் அந்த ஃபோட்டோ. பாப்பா வந்து ரன்னிங் ரேஸில் ஜெயிச்சிருந்தா அந்த கப்பும் ஷீல்டும், ஸோ அது அதெல்லாம் வச்சுருக்கோம். புக்கு, இந்த வளையல் டப்பா அதெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கோம். இங்கே பாப்பாவோட பேகு, புக்கு அதெல்லாம் இருக்குது. அப்புறம் டைனிங் டேபிள் இங்கேயே போட்டுட்டோம். இப்போ எல்லோரும் இதில் தான் சாப்பிட்றாங்க. சரி, அதனால போட்டு ஒரு money plant, artificial flower pot அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுருக்கோம். இங்கே டிவி வச்சுருக்கோம். மேலே எங்கள் அக்காவும் நானும் இருக்கிற ஃபோட்டோ. வாங்க அப்படியே கிச்சனுக்கு போகலாம். இங்கேயும் இங்கே வந்து மேலே ஜன்னல் இல்லை, அதுக்கு பதிலாக அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருக்காங்க. கிச்சன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பானை வாங்கி வச்சுருக்கோம், பானை தண்ணி குடிக்கலாம் அப்படின்ட்டு. கீழே ஸ்லாப்பில் வந்து பாத்திரம், மளிகை பொருள், அந்த ட்ரம்மில் மளிகை பொருள் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். மிக்சி, கிரைண்டர், சமைச்ச சாப்பாடு எல்லாம் இருக்குது. அப்புறம் இங்கே சிங்க்கு. ஆஸ் யூஷுவல் எப்பவுமே நான் ரெண்டு குப்பை தொட்டி வச்சுக்குவேன். இதில் பிளாஸ்டிக் போடுவேன், இதில் வந்து மக்கக்கூடிய குப்பை போட்டு நான் எப்பவுமே தனியாக தான் கொடுப்பேன். அப்புறம் உங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இங்கே சிலிண்டர்லாம் மளிகை கடையிலே கிடைக்கும். நம்ம எம்டி சிலிண்டர் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்து ஃபுல் சிலிண்டர் வாங்கிக்கலாம். கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு என்ன விலை அப்படின்லாம் சொல்கிறேன். பட் ஆனால் மளிகை கடையிலே கிடைக்குது.
அடுத்ததாக இது ரூம்னே சொல்ல முடியாது, பட் ஆனால் ஒரு சின்ன பிளேஸ் மாதிரி. இங்கே வந்து நிறைய ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் யூஸ் பண்ணாத திங்ஸ் எல்லாம் அதில் தான் வச்சுருக்கேன். இங்கே வந்து நம்ம இந்த இடத்துல உட்காஞ்சி இங்கே பாத்திரம் தேய்ச்சிக்கலாம், அப்புறம் வந்து நான்வெஜ்லாம் வாஷ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியான இடம். அதில் தான் வந்து வாஷிங் மிஷினோட பைப் வந்து விடுற மாதிரி போட்டிருக்கோம். வாஷிங் மிஷின் இங்கே வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே பாருங்கள், இதுதான் செம காமெடியான இடம். இந்த இடத்துல வந்து ஓட்டை வச்சுருப்பாங்க. இது வழியாக வந்து சூரிய வெளிச்சம் வந்து வீட்டுக்குள்ளே போகணுன்ட்டு. பட் மேலே வீடு கட்டினதால் இந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது ஏன் வைக்கிறாங்க? அது ஓப்பன்லேயே வைக்க மாட்றாங்க. இதே மாதிரி பாருங்கள், மேலேயும் இருக்குது, பட் அதுவும் க்ளோஸில் தான் இருக்குது. அது அவங்களோட என்ன சொல்கிறது, காலங்காலமாக அவங்களோட இது போல் சூரிய வெளிச்சம் உள்ளே வரணுன்னு தான் வைக்கிறாங்க. பட் ஆனால் அதை வந்து அப்படியே கண்டினியூவாக வைக்க முடியாது. ஏன்னா திடீர்னு மழை வரும். அதனால் மேலேயும் க்ளோஸ்டாக இருக்குது, இங்கேயுமே க்ளோஸ்டாக இருக்குது. உள்ளே வந்து கம்பி கொடுத்துருக்காங்க, பாப்பாலாம் விழக்கூடாதுன்றதுக்காக போ கம்பி கொடுத்து அது மேலே ஓடு போட்டு அடியில் கொஞ்சமாக சிமெண்ட் கலவை போட்டு அப்படியே ஒட்டி வச்சுருக்காங்க. ஸோ சேஃப் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரூம் இப்படி தான் இருக்குது. அப்படியே இங்கே ஒரு கொடி இருக்குது. நாங்கள் கொஞ்சம் இந்த ஏப்ரான் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் அடிக்கடி மாத்திரை ட்ரெஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இந்த ரூம்லேயே வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட்டோட இருக்குது. அடுத்ததாக பெட்ரூம்குள்ளே போக போகிறோம். இங்கே வந்து பீரோ போட்டிருக்கோம், ஒரு டேபிள் ஃபேன், கட்டில் போட்டு வச்சுருக்கோம். இங்கே பெட்ஷீட் எல்லாம் மடித்து ஒரு அதுக்கப்புறம் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் மேலேயும் வந்து இந்த மாதிரியான ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து யூஸ் பண்ணாத ட்ராலி பேகு, அப்புறம் கொஞ்சம் பொருள்லாம் இருக்குது, அதெல்லாம் அதெல்லாம் அப்படியே வச்சுருக்கோம். இப்போ உங்களுக்கு சுற்றி காட்டினேன் இல்லையா, இந்த வீட்டோட வாடகை ஏழாயிரம் ரூபாய். பிலாஸ்பூர் சிட்டிக்கு கொஞ்சம் நியர்பையாக இருக்கிறதால கொஞ்சம் வாடகை கூட தான். பட் வாடகை கூடனா கூட எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஹவுஸ் ஓனர் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நைட்டு ஒரு ஒம்பது மணி அப்படின்னா க்ளோஸ் பண்ணி உள்ளே ஸ்டெப்ஸில் வந்து சாவி வச்சுருவாங்க. நமக்கு தேவைன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா நாம் போயிட்டு வந்தோம்னா மூடி க்ளோஸ் பண்ணி அங்கே ஸ்டெப்ஸில் வச்சிடலாம். ரொம்ப பெரிய வீடு கிடையாது. நாங்கள் முன்னாடி இருந்தது ரொம்ப பெரிய வீடு தான். பட் இப்போ இருக்கிறது சின்ன வீடுன்னு சொல்ல முடியாது. பட் எங்களோட பொருளை எடுத்துகிட்டு வந்த எல்லா பொருளையும் கம்ஃபர்டபுளாக வச்சுக்க முடியுது. அந்த அளவுக்கு இடம் இருக்குது, ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. ரொம்ப இடுக்கமாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. எங்களுக்கு இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாக. ஏன்னா அந்த வீடை துடைக்க க்ளீன் பண்ணலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
நமக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தாலே போதும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். நம்ம இருக்கிற வீடு பெருசாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்லாம் நான் நினைக்க மாட்டேன். பாப்பாவுமே எங்கள் கூடயே தான் இருக்கணும், அவளுக்கு தனி ரூம்லாம் கொடுக்கணும் நான் ஒரு நாள் கூட நினச்சதில்ல. ஸோ எங்களுக்கு இந்த ஒரு பெட்ரூமே ஓகே தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.